கல்வியில் பெரியவர் கம்பர். அனைவருக்கும் Thagadur ப. ARIVOLIயின் அன்பான வணக்கங்கள். முனிவர்களுக்கும் துறவிகளுக்கும் ஏதேனும் சிக்கல் என்றால் அவர்கள் சிவனிடமோ விஷ்ணுவிடமோ தேவேந்திரனிடமோ அல்லது உன்னிடமோ, இந்த 4 பேரை தவிர வேறு யாரிடம் சென்று முறையிட முடியும் என்று கேட்ட விசுவாமித்திரர் அதற்கு அடுத்த பேசத் தொடங்குகின்றார். நான் நால்வரை கூறினேன், அது கூட அவ்வளவு பொருத்தமில்லை. முன்பு ஒரு முறை தண்டக வனத்திலே வைஜந்தம் என்ற நகரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்து வந்தவன் சம்பரன் என்ற அசுரன். திமித்துவசன் என்று அவனுக்கு வேறொரு பெயர் உண்டு. இந்த திமித்துவசன் பக்கத்திலே இருந்த அரசர்களையெல்லாம் வெற்றி கொண்டு விட்டு அத்தோடு தன்னுடைய போராற்றலை நிறுத்தாமல் தேவலோகம் சென்று அங்கே தேவர்களோடு போரிட்டு அமராவதி நகரை கைப்பற்றினான். சம்பரனுக்கு எதிராக நிற்க முடியாத தேவேந்திரன் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஓடி வந்து அயோத்தி நகரிலே அடைக்கலமானான். அவன் படுகின்ற துயரை கண்டு அவனுடைய வேண்டுகோளை ஏற்று சம்பரனோடு போய் யுத்தம் செய்து அதை மீட்டு அந்த தேவலோகத்தை இந்திரனுக்கே நீ வழங்கினாய். மனம் வீசும் மலர்களை கொண்டு தேன் சொட்டுகின்ற மலர்களை பூத்து குலுங்குகின்ற கற்பகத்தரு இருக்கக்கூடிய தேவர் உலகத்தை இந்திரனே இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் அதற்கு காரணமாக இருப்பவன் நீ. அத்தகைய சிறப்பு மிக்கவன், மண்ணுலக வேந்தர்க்கெல்லாம் தலைவனாக விளங்கக்கூடியவன், இவ்வுலக மக்களை மட்டுமன்றி அவ்வுலகத்திலே வாழக்கூடிய தேவர்களையும் காக்கக்கூடிய பெருமை உடையவன் நீ என்று விசுவாமித்திரர் தயரதனை மிக புகழ்ந்து பேசுகின்றார். இன்தளிர் கற்பகம் நறுந்தேன் இடைத்துளிக்கும் நிழல் இருக்கை இழந்து போந்து நின்றளிக்கும் தனிக்குடையின் நிழல் ஒதுங்கி குறையிறந்து நிற்ப நோக்கி குன்றளிக்கும் குளமணித்தோள் சம்பரனை குளத்தொடும் தொலைத்து நீ கொண்டு அன்று அளித்த அரசு அன்றோ புரந்தரன் இன்று ஆள்கின்றது அரச என்றான். சம்பரனை மட்டுமல்ல, அவன் குலத்தோர் அனைவரையும் அழித்து இனிமேல் தேவேந்திரன் பயமில்லாமல் தேவர் உலகை ஆட்சி செய்வதற்கு அடிப்படையாக விளங்கிய சம்பராசுர யுத்தத்தை கூறி அந்த சிறப்பை உடைய அரசனே என்று விஸ்வாமித்திரர் புகழ்ந்து பேசுகின்றார். அன்புக்குரியவர்களே, ஒரு செய்தியை இந்த இடத்திலே நாம் நினைவில் நிறுத்த வேண்டும். ராமாயணத்தை பொறுத்தவரை சம்பராசுர யுத்தம் மிக முக்கியமான ஒரு யுத்தம். அது தசரதனினுடைய வீரத்தினுடைய சிறப்பை மட்டும் காட்டுவதல்ல. அந்த போரிலே தசரதனுக்கு தேர்ப்பாகனாக விளங்கியது யார் தெரியுமா? தேர்ப்பாகனாக போர்க்களத்திலே திறம்பட தேரோட்டி அவன் வெற்றிக்கு உறுதுணையாக நின்றவள் கைகேயி. போர் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது மன்னனுக்கு ஊக்கமூட்டும் உரைகளை உரைத்து அந்த போரிலே வெற்றிக்கனியை பறிப்பதற்கு காரணமாக இருந்தவள் கைகேயி. இன்னும் கூட ஒன்றை சொல்லுவார்கள், போர் நடக்கின்ற பொழுது தயரதனினுடைய தேரினுடைய சக்கரத்தின் அச்சாணி முறிந்ததாகவும், தேர் கவிழ்ந்தால் போரினுடைய முடிவே மாறிப்போய்விடும் என்ற சூழலில் போரையும் தன்னுடைய கணவனையும் காக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய விரலையே தேரிலே அச்சாணியாக செருகி தேரை ஓட்டி தேர் கவிழாமல் காத்து அரசனும் கவிழாமல் காத்து போரிலே வெற்றியை கொடுத்தவள் கைகேயி என்ற காரணத்தால் தான் அந்த வெற்றிக்கு உறுதுணையாக இருந்தவள் நீ, என் வெற்றி உன்னால் கிடைத்தது என்று தயரதன் என்ன வரங்கள் வேண்டுமோ 2 வரங்கள் என்னிடம் கேள் என்று அவன் சொன்னான். கைகேயி எனக்கு தேவையான பொழுது அந்த 2 வரங்களை கேட்டுக்கொள்கிறேன், இப்பொழுது வேண்டாம் என்று சொல்லி முடித்தாள். பின்னால் கேட்டால் அல்லவா 2 வரம், அந்த வரம் இந்த சம்பராசுர யுத்தத்தின் போது நடந்தது. மன்னன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான் விஸ்வாமித்திரரினுடைய புகழ்ச்சியை கேட்டு. இந்த அரச பதவியை இத்தனை நாள் வகித்ததற்கான பயனை நான் அடைந்து விட்டேன். உங்கள் சொற்கள் என் உள்ளத்தை மிகவும் நெகிழச் செய்கின்றன, மகிழச் செய்கின்றன. தவ முனிவரே, உங்களுக்கு நான் ஆற்ற வேண்டிய காரியம் என்ன? நீங்கள் கூறுங்கள், அந்த பணியை தலைமேல் ஏற்று நான் செய்கிறேன் என்று தயரதன் கூறினான். ஒரு பெரியவர் நம்மிடம் ஏதேனும் ஒரு காரணம் பற்றி வந்து நிற்கிறார் என்று சொன்னால் உங்களுக்கு என்ன காரியமாக வேண்டும் என்று கேட்கக்கூடாது, உங்களுக்கு என்ன தேவை என்று கேட்கக்கூடாது. தயரதன் அந்த சொற்களிலே மிகவும் கவனமாக இருந்தான். நான் தங்களுக்கு செய்ய வேண்டிய பணிவிடை யாது என்று கேட்டான். விஸ்வாமித்திரர் என்ன சொன்னார்? நாளை தெரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.